வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 ஏப்ரல் 28 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. தற்பொழுது முக்கடலில் எந்த அச்சுறுத்தல் காற்றும் இல்லை என்ற போதிலும் இன்று மாலையிலிருந்து, அதாவது மாலை 6 மணிக்கு மேல் தென் கடலோரம், அதாவது குமரி முனை தொட்டு கோடியக்கரை முனை தொட்டு கொண்டு வலுவான காற்று வடக்கு திசை நோக்கி பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது. இனிமேல் தொடக்கமாக இருக்கும் இன்றைய முன்னிரவு அந்த காற்று எடை குறைந்த படகுகளுக்கு சற்று அச்சுறுத்தலை கொடுக்கலாம். அதாவது வைகாசி சித்திரை மாதத்தில் குமரி முனை, ராமேஸ்வரம், கோடியக்கரை முனை தொட்டு வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று இது இதுவரைக்கும் ஒரு வலுவாக இல்லாவிட்டாலும் இன்றிலிருந்து லேசாக தொடங்கி இருக்கிறது. நாளை 29 மற்றும் 30ஆம் தேதி அடுத்த நாள் வலுப்பெறும். 30ஆம் தேதி முன்னிரவிலே நள்ளிரவிலே தெற்கு காற்றோட வேகம் சற்று கூடுதலாக இருக்கும். அந்த காற்று எடை குறைந்த படகுகளுக்கு மட்டுமல்லாமல் விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்கும் காற்றாக இருக்கும். 30ஆம் தேதி குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்றிலிருந்து தமிழ்நாட்டின் தென்கடல் ஓரம் வழக்கமாக சித்திரை வைகாசி மாதத்தில் வீசக்கூடிய காற்று வட இந்திய நிலப்பகுதிகளில் உயரக்கூடிய வெப்பநிலையால் அங்கே ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்பதற்கு தென் அரைக்கோளத்திலிருந்து குமரி முனை தொட்டு மன்னார் வளைகுடா வழி பாக் ஜலசந்தி வழியாக டெல்டாவின் தெற்கு பகுதி வழியாக வடகடலோரம் வழியாக ஆந்திர பிரதேச கரையை நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று ஒடிசா, மேற்கு வங்கம் வரைக்கும் அடுத்தடுத்த நாட்களிலே முன்னேறும். இந்த காற்று மாலை நேரத்தில் உள்ளே நுழைந்து இடிமழை பொழிவை ஏற்படுத்தும் குளிர்விக்கும் காற்றாகவும் நீராவி காற்றாகவும் அமையும். ஆக வரக்கூடிய நாட்களிலே அச்சுறுத்தும் காற்று மீனவர்களுக்கு முன்னிரவிலே மாலைக்கு பின் மதியத்துக்கு பின் லேசாக தொடங்கும். கடற்கரை, அதாவது கடற்பகுதிகளுக்குள்ள மாலையில் வலுவாக இருக்கும், முன்னிரவில் இன்னும் கொஞ்சம் வலுவாக இருக்கும். இது எல்லா நாளுமே இருக்கும். படிப்படியாக நாளுக்கு நாள் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது இந்த காற்றோட வேகம். அதாவது 28ஐ விட 29 கொஞ்சம் காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கும். 30ஆம் தேதி விசைப்படகுக்கும் அச்சுறுத்தல் கொடுக்கும் காற்று இருக்கும். 1, 2, 3ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடும். 3க்கு மேல் இன்னும் கொஞ்சம் கூடும். 3ஆம் தேதியெல்லாம் சில நேரங்களில் 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக தெற்கு காற்று இருக்கும். தெற்கு காற்று என்பது டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி ஊடாக வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய வடகடலோரம் நோக்கி குமரி முனை வழியாக வரக்கூடிய காற்று.
இது மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும். கண்டிப்பாக இது அனுபவப்பட்ட காற்று தான், இருந்தாலும் அதை முன்னறிவிப்பாக உங்களுக்கு வழங்குகிறேன். முதல்ல எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தல் 30ஆம் தேதியிலிருந்து எடை, அதாவது விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தல் 3ஆம் தேதி வலுவான காற்றாக இருக்கும். 3ஆம் தேதியிலிருந்து 7, 8, 9, 10 எல்லாம் மிக வலுவாக இருக்கும். அது ஆந்திர பிரதேசம், ஒடிசா வரைக்குமே அந்த காற்று வலுவாக இருக்கும். காரணம், சூரியன் குத்துக்கதிர் படிப்படியாக வடக்கு நோக்கி போக போக ஒடிசா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவெல்லாம் வெப்பம் உயரும் பொழுது அந்த வெற்றிடத்தை நிரப்பதற்கு காற்று வலுவாக உள்ளே நுழையும். தெற்கிலிருந்து வலுவாக வடக்கு நோக்கி பயணித்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கடலோரம் வழியாக மேற்கு நோக்கி திரும்பும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை தான், நேற்றைக்கும் மழை. இப்போ இந்த அதிகாலை நேரத்தில் கூட இலங்கையில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கிறது. மதியம் வந்துவிட்டால் கண்டிப்பாக மழைப்பொழிவு பரவலாகிவிடும், இடி மழைப்பொழிவாக இருக்கும். அதாவது மதியம் ஒரு 2:30 மணி அளவிலே, அதாவது இன்றைய நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 மணிக்கே கருமேகங்கள் சூழும் இலங்கையில் ஆங்காங்கே. 2:30 3 மணிக்கு மேலும் கருமேகங்கள் கூடும். 4-5 மணிக்கெல்லாம் இடி மின்னல் மழைப்பொழிவு கடுமையாக இருக்கும். இன்றைய இடிமின்னல் மழைப்பொழிவை எதிர்பார்க்கக்கூடிய பகுதி எங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டியிலிருந்து திரிகோணமலை மற்றும் முல்லைத்தீவு வரைக்கும் இடைப்பட்ட பகுதி, வவுனியா, அனுராதபுரம் மற்றும் கண்டி, திரிகோணமலை மற்றும் பட்டிகோலா, இந்த பக்கம் புத்தளம் வரைக்கும், தலைமன்னார் வரைக்கும் இந்த வடக்கு மத்திய பகுதின்னு சொல்லலாம். அதாவது மத்திய பகுதிக்கும் சற்று வடக்கு பகுதி நல்ல ஒரு இடிமின்னல் மழைப்பொழிவை இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். பிறகு அது 6 மணிக்கு 7 மணிக்கு மேலே அப்படி வீக் ஆயிரும். மீண்டும் நாளை மதியம் தீவிரமடையும். ஒவ்வொரு நாளும் 2:30 மணி வந்துட்டால் மழை வந்துடும். 3:30 4 மணிக்கு மாலையெல்லாம் கடுமையான இடிமின்னல் மழையாக இருக்கும். ஒட்டுமொத்த எல்லா மாகாணங்களுக்குமே, வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் எல்லா மாகாணங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் மழை உண்டு. இது எல்லா நாளுமே இருக்குங்க, எல்லா நாளும் இருக்கும். ஒரு நாள் தெற்கே தீவிரமாக இருக்கும், ஒரு நாள் வடக்கே தீவிரமாக இருக்கும், ஒரு நாள் கிழக்கே தீவிரமாக இருக்கும், ஒரு நாள் மேற்கே தீவிரமாக இருக்கும். காற்றோட குவிதல், காற்று அது கிழக்கு மேற்கு திசை காற்றோட வேகத்தை பொறுத்து, காற்றோட திசை வேகத்தை பொறுத்து இடம் குவிதல் எல்லாமே மாறி மழைப்பொழிவோட இடம் வந்து மாறி மாறி அமைஞ்சிட்டே இருக்கும். ஆகவே ஒட்டுமொத்தமாக இலங்கைக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும். இதில் 8, 9, 10 தேதிக்கு மேலே மேலும் பரப்பில் கூட இருக்கிறது. பரப்பில் கூடுன்னா இப்போ பெய்கிற மழை இடி மின்னல் மழை. 8, 9, 10 தேதிக்கு மேலே உள்ள மழையில் இடி மின்னல் குறைவாக இருக்கும். கொஞ்சம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி காற்றும் கிழக்கு காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி கொஞ்சம் இடிமின்னல் இல்லாத ஒரு நிசப்தமான மழைப்பொழிவாக இருக்கும். ஆனால் பரப்பில் கூடியிருக்கும் அந்த மழை. இது குறிப்பிட்ட இடங்களில் குவித்து பெய்யும். அந்த மழைப்பொழிவு பரப்பில் கூடி அளவாக சீராக பெய்யும்.
7, 8, 9 தேதிக்கு மேலே. இப்படி மே மாதம் முழுவதுமே இலங்கைக்கு மழை தான். காற்று குவிதல் காரணமாக மழை இருந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் மதியம் மாலை, மதியம் மாலை தான் பெரும்பாலும் மழை. மதியம் ஒரு 12:30 மணிக்கு மேலே ஃபார்ம் ஆகி ஒரு 8-7 மணிக்குள்ளர முடிந்துடும் அந்த மழை. பெரும்பாலும் இரவில் இருக்காது. இப்படி மே மாதத்தில் இரண்டாவது வாரத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை. 3-4 வாரம் மே மாதம் ஃபுல்லாகவே மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. வெயிலை பொறுத்த வரைக்கும் பெரிதாக தெரியாது. அக்னி வெயில் என்பது பெரிதாக தெரியாது. புழுக்கத்திற்கு பிறகு வியர்வைக்கு பிறகு மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் வெயில் சுடாதே தவிர வியர்வையும் புழுக்கமும் அதிகமாக இருக்கும். அதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். வியர்வை புழுக்கம் அசௌகரியம் ஏற்படும். ஆனால் அது சூட்டால் அசௌகரியம் அல்ல, வியர்வையும் புழுக்கத்தின் காரணமாக அசௌகரியம் ஏற்படும். வியர்வை அதிகமாக வியர்க்கும். காற்று லேசாகி மேலிருந்து அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு தான் ரெண்டு பக்கத்திலிருந்து காற்று வந்து குவிந்து இடிமழை பொழிவு ஏற்படுத்தும். ஆகவே வெற்றிடம் ஏற்படும், புழுக்கம் ஏற்படும், வியர்வை அதிகமாக இருக்கும். வழக்கமாக நாம் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை 28, 29 தேதிகளே தென்மேற்கு பருவமழை மே இறுதியிலே தொடங்கினோம். பருவமழை இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல், காற்று பகுதிக்கும் மழை உண்டு என்பதில் மாற்றமில்லை. ஜூன் மாதம், ஜூன் ஜூலையில் சராசரி கூடுதல் மழை. ஆகஸ்ட் கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் செப்டம்பர் அக்டோபர் மீண்டும் கூடுதல் மழை. பொதுவாக தென்மேற்கு பருவமழை கொழும்பு, காலி இந்த பகுதியில் தான் பெய்யும். ஆனால் இந்த வருஷம் காற்று சுழற்சிகள், கடல் வெப்பம் உயர்வு மற்றும் கடல் நீரோட்ட சாதகம் காரணமாக இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் கூட தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று சுழற்சி வந்து மழைப்பொழிவு ஏற்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.